வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு சமகாலம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். தேவையான விடயங்களை உரையாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் உரையாட போகிறது பார்க்க போகிற விடயங்கள், நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த அறிக்கை, சேவைகளில் இருந்து விலகுவதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர் சங்கம் அறிவித்திருக்கிறது. tamil மண்ணில் அரங்கேறிய ஆயிரம் ஆயிரம் பட்டலந்து சம்பவங்கள், தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான CVK Sivagnanam அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்ற விடயங்கள். இந்த விடயங்களைத்தான் சுருக்கமாக இன்றைய சமகாலத்திலே பார்க்க போகிறோம். பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகள், அதிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது இந்த நாட்டில் எப்படி இருக்கிறது என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. இந்த பின்னணியில் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக பெண் கிராம உத்தியோகத்தர்கள் சேவைகளில் இருந்து விலகுவதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர் சங்கம் அறிவித்திருக்கிறது. அதாவது இன்று 14ஆம் திகதி 3ஆம் மாதம் 2025 அனைத்து பெண் கிராம சேவை உத்தியோகத்தர்களும், அதாவது இன்று முதல் இரவு நேர சேவைகளில் இருந்து தாங்கள் விலகுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலே கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் கொழும்பு மாவட்ட தலைவர் சாமலி வத்சலா குலதுங்க தெரிவித்த போது, பெண்களுக்கு இந்த நாட்டிலே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, அதிலும் இரவு நேரத்திலே பணிகளில் ஈடுபடுகிற பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஆகவே இன்றிலே இருந்து இரவு நேர பணிகளிலே இருந்து கிராம சேவை உத்தியோகத்தர்கள் விலகிக் கொள்ளுவார்கள், மிக முக்கியமாக பெண்கள் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் வசிக்காத பகுதிகளில் இயங்கும் அலுவலகங்களை மூடுவதற்கும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட இடத்திலிருந்து அலுவலக பணிகளை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இரவு நேரத்திலே பணியாற்றுகிற பெண்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், எடுக்கப்படும் என்று சொல்லி சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். அவர் கண்டியிலே இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் பின் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதுதான் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். கிராம உத்தியோகத்தர்களுடைய பணி என்பது 24 மணித்தியால பணியாக காணப்படுகிறது. ஆகவே இரவுகளில் கூட அந்த கிராமத்திலே அவர்கள் பணியாற்றுகிற குறித்த எல்லைக்குட்பட்ட கிராமத்திலே அவர்களுடைய நிர்வாக எல்லைக்குட்பட்ட பிரதேசங்களிலே அனர்த்தங்கள் அல்லது ஏதாவது விடயங்கள் பற்றி அவர்கள் கடமையாற்ற வேண்டுமாக இருந்தால் அவர்கள் பணியாற்ற வேண்டும் என்பதுதான் சட்டமாக இருக்கிறது. இப்படி இருக்க இரவு நேரத்தில் பெண் கிராம அலுவலர்களுடைய பாதுகாப்பு என்பதும் கேள்வியாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த விடயங்களை கருத்திலே கொள்ளுகிறோம் என்று சொல்லியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையிலே நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? எதிர்காலத்திலே இப்படியான விடயங்கள் தொழிற்சங்க போராட்டங்களுக்கு வழிவகுக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற வன்முறைகள் தொடர்பாக அரசு கவனத்தை குவிக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கிறது. சரி, இந்த விடயங்கள் இருக்கு. இன்னும் ஒரு விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இன்று நாடாளுமன்றத்திலே இந்த பட்டலந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சபை முதல்வர் பிமல் ரத்நாயக் அவர்களாலே இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்டலந்த வதை முகாம், இந்த அறிக்கை ஆணைக்குழுவினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக அண்மை நாட்களிலே பரவலாக பேசப்பட்டு வருகிறது, பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்ன காரணம் என்றால், முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணல் வெளிப்பட்டதை தொடர்ந்துதான் இந்த விடயங்கள் மீளவும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. இவை தொடர்பாக நாங்கள் தெளிவாக விரிவாக கடந்த சமகாலத்திலே பார்த்திருக்கிறோம். இப்படி இருக்க முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் இந்த பட்டலந்த ஆணைக்குழு ஒன்று, அதாவது இந்த கொலைகள், இந்த குற்றவியல் சம்பவங்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நிறுவப்பட்டது. அவர்களுடைய அறிக்கை இன்றைக்கு வரைக்கும் கிடப்பிலே இருந்தது. ஆனால் அண்மையிலே பேசுபொருளாகி தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசனுடைய இந்த ஆட்சி காலத்திலே நாடாளுமன்றம் வரை இந்த அறிக்கை கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது, சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க, அதாவது கடந்த 10ஆம் திகதி அமைச்சரவை தீர்மானத்தினுடைய அடிப்படையில் இன்றைக்கு 14ஆம் திகதி இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லி அரசாங்க தகவல் திணைக்களம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அதனுடைய பின்னணியில் தான் இன்றைக்கு, அதாவது சற்று முன்னர் இந்த சமர்ப்பணம், அதாவது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க இந்த அறிக்கையை நாடாளுமன்றத்திலே சமர்ப்பித்த பிற்பாடு இந்த அறிக்கை தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை ஆராய்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பணிப்புரையினை விடுத்திருந்தார். அவருடைய அந்த பணிப்புரைக்கு அமைவாகத்தான் இந்த விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சரி, இந்த விடயங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்திலே பேசு பொருளாக மாறியிருக்கு. தமிழர் தாயக பிரதேசங்களிலே இந்த பட்டலந்தை வதை முகாம் தொடர்பாக எத்தகைய மனோநிலைகள் காணப்படுகின்றன, அந்த விடயங்களை தான் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். எங்களுக்கு தெரியும், இந்த பட்டலந்த வதை முகாம் விவகாரம் அல்லது இந்த சித்திரவதை கூடம் இடம்பெற்ற அந்த அங்கே நடைபெற்ற சம்பவங்கள் போன்று எத்தனையோ சம்பவங்கள் எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசங்களிலே அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்ற விடயங்களாக இருக்கின்றன. சொல்லுகின்ற கதைகள் ஏராளம், சொல்லாமல் இருக்கின்ற கதைகளும் ஏராளமாகத்தான் காணப்படுகின்றன. அந்த அளவிற்கு பட்டலந்த வதை முகாமிலே நிகழ்த்தப்பட்ட வதை சம்பவங்களை போன்ற பல்வேறு சம்பவங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கூட்டாகவும் உதிரியாகவும் தாய் நிலத்திலே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகளாக அவை வெடித்திருக்கின்றன என்பது உலகறிந்த நிதர்சனமாக இருக்கிறது. இப்படி இருக்க தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவை தலைவருமான CVK Sivagnanam அவர்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த பட்டலந்த விவகாரம் போன்று எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள் எமது மண்ணிலே நடந்திருக்கிறது, இந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரியவில்லையா என்று சொல்லி அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். யாழ்ப்பாணம் நல்லூரடியிலே அமைந்திருக்கின்ற அவருடைய இல்லத்திலே நடாத்திய ஊடக சந்திப்பின் போதுதான் இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவை தொடர்பான விடயங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போது பலரும் இந்த பட்டலந்தை விவகாரம் தொடர்பாக பேசிக் கொண்டு வருகிறீர்கள். அந்த காலத்திலேயே மிகப்பெரிய அளவிலே இது பேசப்பட்ட ஒரு விடயம். இந்த காலத்தில் மட்டுமல்ல, அந்த காலத்தில் கூட சுமார் ஒரு வருடத்துக்கு முன்பாக கூட இந்த விடயங்கள் அதிகமாக பேசப்பட்ட விடயங்களாக காணப்படுகின்றன. அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய இளமை காலத்திலே நிகழ்த்தப்பட்ட சம்பவம் தான். ஆகவே அவருக்கும் இதற்கும் தொடர்பு இருந்ததாகவே அந்த காலத்திலே பேசப்பட்டு வந்தது. அந்த ஆணைக்குழு அறிக்கையை கூட இவ்வாறான விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு இந்த பட்டலந்த விவகாரம் தொடர்பாக தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருந்தது. அந்த ஆணைக்குழுவின் முன்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சாட்சியம் அளித்திருந்தார், தன்னுடைய அந்த நிலைப்பாடுகளை எடுத்துரைத்திருந்தார். ஆனாலும் அந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கையின் பிரகாரம் முன்னை நாள் ஜனாதிபதியும் பிரதமருமாகிய ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இந்த கொலை அல்லது இந்த சித்திரவதை கூடங்களோடு பட்டலந்த வதை முகாமோடு நெருங்கிய தொடர்பு இருப்பது வெளிப்பட்டிருக்கிறது. ஆனபடியால் அவர்களை பொறுத்தவரையில் இது காலம் கடந்தது என்றாலும் அதனை பகிரங்கப்படுத்தி, மிக முக்கியமாக தெற்கில் இருக்கின்ற இந்த அரசை பொறுத்தவரைக்கும் இது காலம் கடந்த விடயமாக இருந்தாலும் கூட இதனை பகிரங்கப்படுத்தி உண்மையை வெளிக்கொண்டு வந்து அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது. இந்த விடயங்கள் சரி என்று சொல்லித்தான் நான் கருதுகிறேன். உண்மையை சொல்ல போனால் இந்த பட்டலந்த படுகொலை விவகாரம் என்பது அந்த நாட்டிலே இருக்கிற மக்களுக்கு, அதாவது அந்த நாட்டிலே இருக்கின்ற அந்த மக்களுக்காக அங்கே செய்கின்ற விடயம். அவர் முக்கியமாக சுட்டி காட்டியிருக்கக்கூடிய அந்த விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் ஆட்சியில் இருக்கின்ற எந்த அரசாங்கமும் தமிழர்களுக்கு என்ன செய்தாலும் அது சரி என்று நியாயப்படுத்துகிற வேலையைத்தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற ஒவ்வொரு அரசுகளும் அரங்கேற்றி வருகின்றன. அந்த அரசுகள் அவற்றைத்தான் மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றன. இப்படி இருக்க அதுதான் அவர்களது பொலிசியாகவும் அவர்களது நிலைப்பாடாகவும் இருக்கிறது. ஏனெனில் கட்சிகள் மாறுகிறதே ஒழிய ஆட்சிகள் மாறவில்லை, ஆட்கள் மாறவில்லை. யார் ஆட்சிக்கு வந்தார்கள், அதாவது யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களது சிந்தனையில் மாற்றங்கள் ஏற்படாது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையான விடயம். இதனை பற்றி சிங்கள அரசியல்வாதிகள் பேசிக்கொள்ளட்டும். இதனை பற்றி என்றால் இந்த பட்டலந்த வதை முகாமை பற்றி அவர்கள் பேசிக்கொள்ளட்டும். ஏனென்றால் அவர்களுடைய நிலைப்பாடுகள் அல்லது அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாலே அந்த மக்களுக்கு நிகழ்த்தப்பட்ட இந்த விவகாரங்களை அவர்கள் பேசி அதுக்குரிய தீர்வுகளை எடுத்துக்கொள்ளட்டும். ஆனால் எங்களுக்கு நிகழ்த்தப்பட்டவற்றுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்கிற அந்த துணைப்பொருளையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த பட்டலந்த விவகாரம் சம்பந்தமாக ஆட்சியாளர்களிடம் நாங்கள் மிக முக்கியமாக tamil மக்கள் கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அது அவர்களே சண்டையிட்டுக் கொள்வார்கள். அப்படித்தான் இப்போது நடக்கிறது. இதனை பற்றி சிங்கள அரசியல்வாதிகள் பேசிக்கொள்ளட்டும். tamil மக்களை பொறுத்தவரையில் அவரும் சேர்ந்து இவரும் சேர்ந்து, அவர் எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், tamil மக்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எல்லோரும் ஒன்றாக, இன்றைக்கு நீங்கள் சேர்கிறீர்கள், நாளைக்கு பிரிகிறீர்கள், அவர் சேர்க்கிறார், இவர் சேர்க்கிறார், இப்படியே நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து உங்களுடைய விடயங்களை நீங்கள் ஆற்றியிருக்கிறீர்கள். அதே நேரத்திலே நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து இந்த மண்ணிலே tamil மக்களுக்கு எதிராக அவரும் இவருமாக கூட்டி சேர்ந்து அல்லது இவரும் அவருமாக கூட்டி சேர்ந்து இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் நீங்கள் ஒன்றாக சேர்ந்து ஆட்சிக்கு வருகிற போது tamil மக்களுக்கு எதிராக எத்தனையோ பட்டலந்த வதை முகாம்களை நீங்கள் நிகழ்த்தி இருக்கிறீர்கள். ஒரு பட்டலந்த பற்றி இப்போது அங்கு அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் இப்படி எத்தனை ஆயிரம் பட்டலந்த கொடுமைகள் இங்கு நடந்திருக்கின்றன. இங்கு எவ்வளவு பேர் கொடுமைப்படுத்தப்பட்டும் காயப்படுத்தப்பட்டும் கொல்லப்பட்டும் இருக்கிறார்கள். அவை எல்லாவற்றுக்கும் விசாரணை நடக்கப் போகின்றதா என்றால் இல்லை. ஆகவே பட்டலந்த போல பற்பல சம்பவங்கள் எங்களுக்கு எதிராக செய்யப்பட்டுள்ளதற்கு, அதாவது இந்த பட்டலந்தை போன்று பல்வேறு சம்பவங்கள் எங்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கையினை மேற்கொள்ளப் போகிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள், என்ன தீர்வை தரப்போகிறீர்கள், என்ன விசாரணைகளை மேற்கொள்ளப் போகிறீர்கள் என்று நாங்கள் கேள்வியை எழுப்ப வேண்டும். அதை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அவருடைய அந்த கருத்தினுடைய சாராம்சத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், உங்களுடைய நாட்டிலே உங்களுடைய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய தலைவர்கள் சேர்ந்து உங்களுக்கு நிதிகளை இழைத்திருக்கிறார்கள். ஆகவே அது தொடர்பாக சிங்கள அரசியல்வாதிகள் பேசிக்கொள்ளட்டும். அவர்கள் பேசுவார்கள், இன்றைக்கு பேசுவார்கள், நாளைக்கு ஒன்றாகுவார்கள் அல்லது நாளைக்கு பிரிந்து கொள்வார்கள். அது அவர்களுடைய இயல்பாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் எல்லோருமாக சேர்ந்து எங்களுக்கு நிகழ்த்திய இந்த அநீதிகளுக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? இன்றைக்கு ஒரு பட்டலந்தை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். அதே பட்டலந்த போன்று எத்தனையோ முகாம்கள் அல்லது எத்தனையோ சிறைக்கூடங்கள், எத்தனையோ சம்பவங்கள் எங்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன, எங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கின்றன. எங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இவை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டும் என்று சொல்லித்தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சரி, இந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்கு. நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்ட விடயத்தை போன்று பெண்களுக்கு எதிரான வன்முறை என்பது நாளுக்கு நாள் இந்த நாட்டிலே அதிகரித்து கொண்டுதான் செல்லுகிறது என்பதற்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிகழ்த்தப்படுகிற சம்பவங்கள் சாட்சியாகி வருகின்றன. அப்படியான சம்பவம் ஒன்று திருகோணமலையிலே பதிவாகி இருக்கிறது. திருகோணமலை மூதூர் பகுதியிலே பெண்கள் இருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வெட்டு காயங்களோடு அவர்களுடைய உடல் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. குறித்த சம்பவம், அதாவது இன்றைக்கு 14ஆம் தேதி அதிகாலை 4:30 மணியளவில் மூதூர் காவல் பிரிவிற்குட்பட்ட தாகா நகர் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இரண்டு பெண்களும் முதிய பெண்மணிகள் என்று அறிய முடிகிறது. ஆகவே இவை தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த விடயங்கள் பேசப்படுகிற போது அல்லது கேட்கப்படுகிற போது உண்மையிலே இந்த நாட்டிலே நாளுக்கு நாள் பெண்கள் மீது நிகழ்த்தப்படுகிற வன்முறைகள் எதனை வெளிப்படுத்துகின்றன, எத்தகைய மனோநிலையை வெளிப்படுத்துகின்றன, இந்த சமூகத்தின் எத்தகைய கண்ணாடியாக இந்த சம்பவங்கள் பதிவாகின்றன என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் அதற்கான விடைகளை தேடி பயணப்பட வேண்டியது சமூக நிறுவனங்களுடையதும் அரசனுடையதும் பொறுப்பாக இருக்கிறது. சந்திக்கலாம் மற்றொரு சமகாலத்தோடு.